சாணிகளை ஒரு இடத்துல குவியலா போட்டீங்கன்னா இதுல கண்டிப்பா வண்டு வரும். இதுதான் நம்ம குப்பைச்சாணி வண்டுன்னு சொல்றது. இங்க பாருங்க விவாஸ், இதுதான் காண்டாமிருக வண்டு. பாருங்க அந்த புழு புத்தி. இப்ப புழுவை பார்க்க போறோம். இந்த பாருங்க விவாஸ், இதுதான் குருத்த போய் கடிக்கிறது.
இது வந்து சேப்பை கொண்டு உற்பத்தி ஆகுமா சார்?
இது வந்து அந்த கருப்பு வண்டு. இப்ப புழுவை பாக்குறோம்.
நல்லா இருக்கு.
பாருங்க, இந்த பாருங்க, நான் முதலே சொல்லுவோம் பாருங்க, தயவு செய்து விவசாயிகளை எப்போதுமே நீங்க ஒரு பொருளை வந்து குவியலா போடக்கூடாது.
எப்பயும் பார்த்தது
இந்த பாருங்க எவ்வளவு இருக்குன்னு பார்க்க போறோம்.
இங்கே முழு
இங்க பாருங்க, இதுதான் வண்டா மாறுறது.
இதான் ஒரு வாட்டி
வண்டை எடுத்துட்டோம். இத தென்னை மரத்து தூர்ல போட்டின்னு சொன்னா உரம் மாறிடும், வண்டு வராது. இந்த பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தீ வடிவத்துல இருப்பாங்க. இந்த பாருங்க கால் இருக்கும். இந்த பாருங்க கால். இந்த பாருங்க விவாஸ், இவங்க தான் இந்த பிள்ளை பூச்சி. இந்த பாருங்க இவங்க தான் இந்த வண்டை பிடிச்சி சாப்பிடுறவங்க. இந்த புழுவை இந்த பாருங்க சாப்பிடுறாங்க. போட்டி இப்ப போட்டி சாப்பிடுறாங்க. இவங்க வந்து இந்த வண்டுகளையும் பூச்சிகளையும் பிடிச்சி சாப்பிடுறவங்க. புள்ள பூச்சின்னு சொல்றது. எல்லாத்தையும் பார்த்துட்டோம். புள்ள பூச்சியை பார்த்துட்டோம், தாய் பூச்சியை பார்த்துட்டோம், வண்டை பார்த்துட்டோம். இன்னும் நீங்க குப்பையை கொட்டி வைக்கலாம். தயவு செய்து உர கிடக்குல போடுங்க. இதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் மெட்டாரைசியம் அல்லது அங்குசம் வராது.
விட்டா அந்த இது வராது.